கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயஸ்தானத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, இவ்வுலக வாழ்வில் நாம் செய்யும் ஒவ்வொரு கிரியையும் தேவனால் கவனிக்கப்பட்டு வருகிறது. அந்த எல்லா கிரியைக்கும் தக்க பலன் உண்டு. அந்த நாள் நியாயத்தீர்ப்பின் நாளாகும். அன்று சர்வத்திற்கும் நியாயாதிபதியாம் இயேசு கிறிஸ்து கம்பீரமாய் நியாயஸ்தானத்தில் அமர்ந்து நம் ஒவ்வொருவரிடமும் உன் உக்கிரான கணக்கை ஒப்புவி என்று கட்டளையிட்டால் எவ்வாறு இருக்கும் என்பதை கண்ணோட்டமாக நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து விதமாக கேள்விகளை கேட்டால், நான் உன் கையில் ஒப்புவித்த உலக பொருட்களை நீ எவ்வாறு உபயோகித்தாய்? நீ உன் வீட்டையும் நான் உனக்கு தந்த அநேக ஐஸ்வர்யங்களையும் என்னுடைய மகிமைக்காக மாத்திரம் உபயோகித்தாயா? அல்லது அவைகளை உன்னுடைய புகழ்ச்சிக்காகவும் உன்னையே பிரியப்படுத்திக் கொள்வதற்காகவும் பயன்படுத்திக் கொண்டாயா? நான் உனக்கு தந்த உடைகளை நீ எவ்வாறு உபயோகித்தாய்? அவைகளை பெருமைக்கும் மாயைக்கும் பிறரை பாவத்திற்கு ஏதுவாக தூண்டுகிற விதமாக கவர்ச்சியாகவும் உடுத்தினாயா? அல்லது தகுதியான வஸ்திரத்தினால் உன்னை ஒழுக்கமாக மூடுவதற்கும் சீதோஷ்ண நிலையிலிருந்து உன்னை காத்து கொள்வதற்கும் உடைகளை உடுத்தினாயா? உன் பணத்தை நீ எவ்வாறு உபயோகித்தாய்? உன் மாம்சத்தின் இச்சைகளையும் உன் கண்களின் இச்சைகளையும் அவ்வுலக ஜீவனத்தின் பெருமைகளையும் பூர்த்தி செய்வதற்கென உபயோகித்தாயா? அல்லது வீணாக செலவு செய்து உன் பணத்தை சிதறடித்தாயோ? இப்படி இல்லாமல் பணத்தை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் தேவையானதை உபயோகித்துவிட்டு மீதியா இருப்பவைகளை வாங்கிக் கொள்ளும்படி நான் நியமித்த ஏழைகளின் மூலம் எனக்கு திருப்பி தந்தாயா? நான் உனக்கு ஒப்புவித்த சரீரத்தை எப்படி உபயோகித்தாய்? நீ எனக்கு துதி செலுத்தும்படியே நாவை உனக்கு தந்தேனே, அதை தீமை பேசுவதற்கும் பிரயோஜனமற்ற வீண் சம்பாஷணைக்கும் பயன்படுத்தினாயா? அல்லது கேட்பவர்களின் செவியை கிருபை பொருந்திய வார்த்தைகளால் நிரப்பினாயா? மேலும் நான் உனக்கு நியமித்த கிரியைகளை நீ செய்து முடிக்கும்படி உனக்கு கரங்களையும் கால்களையும் இன்னும் பல உறுப்புகளையும் வழங்கியிருந்தேன். நீ அவைகளை பயன்படுத்தி உன்னை பூமிக்கு அனுப்பினவரின் சித்தத்தை செய்து முடித்தாயா? அல்லது உன் மாம்சத்தின் விருப்பத்தையும் உன் உணர்ச்சியை நடத்திய பாதைகளுக்கு எல்லாம் உன் அவயங்களை ஈனமாய் ஒப்பு கொடுத்து விட்டாயா? நியாயாதிபதியாம் இயேசு கிறிஸ்து நம்முடைய கண்களை பார்த்து இத்தகைய கேள்விகளை கேட்டால் நாம் மகிழ்வோடு பதில் கூறுவோமா? அல்லது தலைகுனிந்து காணப்படுவோமா? ஒருவேளை நாம் உண்மையற்றவர்களாய் இருப்போமானால் இன்றே நம் கையில் கொடுத்த உலக பொருளை தேவன் விரும்புகிறபடி செலவிட தீர்மானம் செய்வோம். அப்படியானால் வேதம் சொல்லுகிறது, நல்லது, உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே, உன் ஆண்டவரின் சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்ற மதுரமான பரலோக தொனி நம் செவிகளில் இனிதே தொனிக்கும் அல்லவா?
ஆம், நம் கிரியைகளுக்கு தக்கதாக அவர் வழங்கும் பிரதிபலன் நித்திய நித்திய காலத்திற்கும் மாறாததா இருக்கும். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் எங்கள் வாழ்நாளை முடித்து உம் மண்டை நாங்கள் வரும்போது அல்லது நியாயத்தீர்ப்பின் நாளிலே நாங்கள் நிற்கும் போது நீர் எங்களை பார்த்து புன்னகை செய்யும்படியாக நாங்கள் வாழ்க்கை வாழ கிருபை தாரும். நீர் எங்களுக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் சுக ஜீவனையும் நாங்கள் தவறான வழியில் உபயோகிக்காதபடி உம்மை மகிமைப்படுத்தும்படி உபயோகிக்க கற்றுத்தாரும். எங்கள் கிரியைக்கான பலனை கொடுக்கும் நாளிலே நாங்கள் சந்தோஷப்பட்டு களி கூற உதவி செய்யும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.